இந்த பைப்ப உள்ள வங்கி மேல ஒரு மாத்திரைய வச்சு சாதாரண மாத்திரை உள்ள போயிடும் அதுக்கப்புறம் அது திங்கும் பாரு புல்லு வைக்கலு புண்ணாக்கு போஸ்டரு துணிமணி அன்றாரு எல்லாத்தையும் தின்னு அனாதி ஆக்கி உன் அம்போனு விடல என் பேர மாத்தி வச்சுக்க எப்படியோப்பா என் மாடு வாய திறந்து தின்ன ஆரம்பிச்சா போறோம் ஆமா ஆமா இது யார் பண்றது இவ்வளவு விவரம் சொன்னவே நான் பண்ண மாட்டேன் நான் என்ன மம்மிட்டா மம்மிட்டா

வணக்கம் ஐயா ஐயா மது என்ன இன்ப விடத்துல நின்று விடத்துக்காக ஓடோடு இந்த எண்ணெய் ஏமாத்து விடாதீர்கள் ஐயா ஒரு பெக்கு ஊத்தி கொடுங்க ஐயா அம்மா நான் சாவுத்திரி ஒரு ஜமுனி கிடைச்ச கொஞ்சம் ஜலக வசந்த பேசி பெக்க இருக்கிறாரு போட இதுல ஏதாவது கொடுங்க ஐயா மாட்டேன் ஒரு சிகரெட்டாவது கொடுங்க ஐயா கீழே அடக்கு பொறுக்கிக்க நான் மன நிமிதிக்கா குடிக்கிறேன் ஐயா எல்லா பேரும் சொல்றாங்க பார்வதி யாராவது என் பொண்டாட்டி என்னாச்சு இன்னொருத்தோட ஓடி போயிட்டா

ஆளுக்கு பத்து பவன் ஆர்டர் கொடுத்துட்டேன் சாவா அப்புறம் பொண்ணை கூப்புறது குடுத்துக்கிட்டு இருக்காங்க வந்துるவாங்க அப்புறம் காஞ்சிபுரத்துல நெசலா மூணு பட்டு போடவே ஆர்டர் கொடுத்து இனிமே இந்த வேட்டி நீங்க கட்டக்கூடாது வேட்டி பட்டி இருக்குன்னு சொன்னேன் என்ன

ஆனா எல்லாரும் என் அன்பா சிக்குன்னு தான் கூப்பிடுவாங்க ஏன் சிரிக்கிறீங்க எனக்கு சிக்கு புக்கற இல்ல ஞாபகம் வந்து ஆனா எங்க அண்ணன் மட்டும் என்ன ஏய் முண்டா இங்க வா அப்படின்னு தான் கூப்பிடும் ஒண்ணுங்கன நம்மள அவள பாசமா எங்க அண்ணன் பெரிய ரவுடியா எல்லாரும் சொல்லுவாங்க பாரு கேட்டு பாத்து பாத்து இது எங்க வீடு நீங்க பாத்து வாங்க புள்ள வந்துட்டா எது எது எங்க இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஏங்க இப்போதான் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு போத்துன்னு போய் பேசிட்டு வந்ததுல படிக்கிட்ட என்ன மறந்துட்ட இதுக்கு எல்லாம் தெரியும் நம்ம சொல்லக்கூடாது எல்லாம் கடவுள் தான் தெரியும் ஆமா ஒரு ரவுடி என்ன பேருனா வீராசாமி எல்லாருமே வீச்சிருவா வீராசாமின்னு கூப்பிடுவாங்க முரட்டு சுபாவம் கோபம் வந்தா எல்லாரையும் அடிச்சிருவாரு எங்க அப்பா கூட அடிச்சிருக்காரு எங்க அம்மா சாவுக்கு காரணமே எங்க அண்ணன் தானோ ஆமா வீட்ல வேற யாரும் இல்லையா இல்ல உங்க அப்பா ஒரு கச்சேரியில பாடிட்டு இருக்கும் போது அதுல எந்த ரத்து வந்து ஐயோ உம் மனம் சும்மா நோய் டீச்சர் பரவாயில்ல நீங்க தெரியுங்க கேட்டீங்க ஹம் நீங்க உட்காருங்க

சிகிச்சு கட்டிட்டு வந்து ஐயோ என்னப்பா மம்பட்டி ஒன்னு எங்கெல்லாம் தேடுறது ஏ என்னப்பா நம்ம மாரிமுத்து அம்மா இறந்த விஷயம் அவன் கிட்ட போய் சொல்லணும் அதுக்குள்ள அவசரம் வாங்கிட்டாரு அவசரப்படாத என்ன சொல்றத கொஞ்சம் கேளு மாரிமுத்து இதயம்

you